தமிழரசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஷனரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. V7 சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம தமிழரசி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப அவங்க தங்கச்சி தேன் இருக்காங்களே, ரெண்டாவது தங்கச்சி, அவங்க வந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ காலேஜுக்கு ஃபீஸ் கட்டவே நம்ம தலைகீழ நின்று தண்ணி குடிச்சு தான் ஒரு 20,000 25,000 ரெடி பண்ணி கட்டினோம். இவ என்ன இவ்வளோ காஸ்ட்லியான பொருள்லாம் வந்து வச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தேனு என்ன நீ பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க, இதுவாக்கா இதுதான் வந்து ஹெட்செட்டுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே இது கிட்டத்தட்ட 7,000 8,000 கிட்ட இருக்குமே, இது வாங்குறதுக்கு ஏது பணம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவ வேற பார்த்துட்டாளா, இதுக்கு வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லணுமே, என் ஃப்ரெண்டு தான் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. என்னது ஃப்ரெண்டா? காலேஜில் சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்ன ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இதெல்லாம் நீ கேள்வி கேட்க மாட்டியா? எங்கே அவள் கேட்குறதுக்கெலாம் பதில் சொல்கிறா, அவள் தான் பதிலே பேச மாட்டேங்கிறாளே. அம்மா இதெல்லாம் சரியில்லைம்மா, உன் பொண்ணுக்கிட்ட சொல்லி வை. என்னக்கா நான் எந்த விதமான சொகுசையும் அனுபவிக்கக்கூடாதுன்னு தானே நீ இப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சம கோவத்தின் உச்சத்தில் வந்து தேன் வந்து பேசுகிறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு இப்போ கடுப்பாக தான் வரும் தேனு, இந்த விஷயத்தை நான் விட மாட்டேன். இதை யார் வாங்கி கொடுத்தது? பாய் ஃப்ரெண்டா இல்லை கேர்ள் ஃப்ரெண்டா? எனக்கு தெரிஞ்சே ஆகணும். என்னம்மா அக்கா இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா? ஏண்டி உங்கள் அக்கா கேட்கும் போது தான் எனக்கே தெரியுது, காலேஜுக்கு சேர்ந்து ஒரு வாரம் கூட ஆகலை, உனக்கு யார் 7,000 8,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய காஸ்ட்லியான பொருளை வந்து வாங்கி தரா? நீ என்ன அவ்வளோ பெரிய வசதியா? யார் வாங்கி கொடுத்தா? சொல்ல புரியா இல்லையா? எனக்கு இது வேணவே வேணாம், இதை வச்சிட்றேன், இனிமேட்டு இதை பயன்படுத்தினா என்னை என்னன்னு கேளு, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு என்ன அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அம்மா நான் கேட்குறத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா பண்ணுறது, அவளுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாத வயசு. இந்த மாதிரி வயசில் தாம்மா அடுத்தடுத்தது என்ன நடக்குதுங்கிற விஷயத்த நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி சரி வராதுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம தமிழரசி. ஆனால் நம்ம சொல்கிறது தான் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளே. கண்காணிமா கண்காணி, அவள் எத்தனை மணிக்கு காலேஜ் போகிறா, எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறா, எல்லாம் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வேறு இன்றைக்கி மீட்டிங் வேறு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க நம்ம தமிழரசி. கணேசன் வந்து அதிரடியாக திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. எப்படி இருந்தாலும் மாப்பிள்ளையை நான் எம்டி ஆக்காமல் விடவே மாட்டேன், இந்த வாட்டி வேணால் நான் தோற்றுருக்கலாம், இனிமேட்டு நான் போடுற திட்டத்தில் கண்டிப்பாக ஜெயிப்பேன்னு சொல்லி ஒரு மீட்டிங் மாதிரி அவர் அரேஞ்ச் பண்ணுறாங்க. சார் என்ன சார் கூப்பிட்டுருந்தீங்களே? நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேர் அதிகமாக வந்து வாங்கி தரேன் என் கம்பெனிலேயே. இப்போயே உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். ஆமாம் சார், நல்லா லாபம் வந்துகிட்டு இருக்கு, நாங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கோம், அதுக்கு முக்கிய காரணம் நம்ம கம்பெனி தான் சார். அது நிலைக்கணும்னா நான் சொல்கிறத கேட்கணும், இப்போயே ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியே ஆகணும்னு தமிழரசிக்கிட்ட ஜனா கிட்ட நீங்கள் பேசணும். உங்களுக்கு நிறை குறைகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லணும். உங்களுக்கு இந்த கம்பெனியில் முதலீடு பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்லணும். என்ன சார் சொல்கிறீங்க? எங்கள் பொழப்பு என்ன சார் ஆகுது? ஜனா மேடம்கிட்ட இப்படிலாம் சொன்னால் நீங்கள் எத்தனை கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது உங்கள் தயவு இல்லாமலாம் எதுவும் பண்ண முடியாது. நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டிமாண்டையும் வந்து சொல்ல சொல்கிறாங்க. சரி சார் சொல்லிடுறோம், நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்க கோவப்பட்டாங்கன்னா எங்களுக்கு தெரியாது சார், பார்த்துக்கங்கிற மாதிரி இக்கு வச்சுட்டு தான் இது மாதிரி மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணுங்கிற மாதிரி தமிழரசிக்கிட்ட வந்து சொன்னோன்னே, சரி சார் பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஜனாமா இன்வெஸ்டர் எல்லாரும் இன்றைக்கி திடீர்னு ஏதோ ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரி தெரியல, அவங்க கேட்டிருக்காங்கன்னா முக்கியமானதாக காரணமாக தான் இருக்கும். ஆனால் சதி சூழ்ச்சி எது வேணான்னு இருக்கும். என்னம்மா சொல்கிறீங்க, இதில் என்ன இருக்கும்? ஒருத்தவங்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு அவங்க என்ன வேணான்னு செய்வாங்க. அவங்களுக்கு லாபம் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரிலாம் கேட்பாங்க. உனக்கு புரியலல்ல, இன்றைக்கி புரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனா அம்மா கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி எதுக்காக வர சொன்னீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழரசி வந்து பேசுகிறாங்க. இருமா, அதுக்கு தானே வந்திருக்கோம், உங்ககிட்டலாம் எதுவும் சொல்ல முடியாது. ஜனா மேடம் வந்து வந்துட்டோன்னா அவங்களும் வராங்க. எல்லோரும் ஏஞ்சி நிற்கிறாங்க. சிபியும் வந்து பக்கத்தில் வந்து கோட் சூட்டோட வந்து மாதம் வந்து உட்காந்துருக்காப்புல. உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன உறுத்தலாக இருக்குது நம்ம கம்பெனியில்? ஜனா அம்மானா ஜனா அம்மா தான், நீங்கள் ஃபுல்லாகவே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. உங்கள் கம்பெனியை நாங்கள் எதனால் செலக்ட் பண்ணோம்? எங்களுக்கும் லாபம் நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் இல்லைன்னே சொல்ல மாட்டோமா? சரி அதில் என்ன பிரச்சனை? ஆனால் உங்கள் கம்பெனியை உங்களுக்கு அடுத்தது உங்கள் வாரிசாக இருக்கிற உங்கள் பேரன்தான் வழி நடத்தணும். அதுக்கப்புறமேட்டுக்கு உங்கள் வாரிசாக இருக்கிறதுனால உங்கள் அளவுக்கே அவர் சூப்பராக வந்து யோசிப்பார். எங்களுக்கு முதலீடு பண்ண பண்ண லாபமும் வந்து பெருகிக்கிட்டே வருது. சரி இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது? இப்போ என்ன உங்கள் லாபத்தில் பிரச்சனை வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சிபி இருந்தால் எங்களுக்கு இன்னமும் வசதியாக இருக்கும். எங்களோட சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு நினைக்கிறோம். உங்களுக்கு அடுத்தது சிபி தான் வரணும். இல்லை நீங்களே வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்கள் இந்த சேரில் உட்காந்துக்கிட்டு, எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் நீங்களும் இல்லாமல் சிபியும் இல்லாமல் இந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. இந்த பொண்ணு சரியாக வந்து வழி நடத்தாமல் விட்டுட்டானா அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆகும் இந்த கம்பெனி, எங்களோட காசெல்லாம் திருப்பி வருமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியெல்லாம் வருதுல்ல, அதுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். சூப்பர் ஜனா அத்தையால் இனிமேட்டு என்ன முடிவு எடுக்க முடியும்? இவங்கெல்லாம் மிகப்பெரிய வந்து முதலீடு பண்ணியிருக்கிறவங்க. இவங்களை எதிர்த்து தமிழரசிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி பேச முடியாது. வீட்டில் நாங்கள்லாம் கேட்டால் தமிழரசி பெரியவ, அவளுக்கு முன்னாடி நம்மளாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிடலாம். ஆனால் இவங்க முன்னாடி நீங்கள் என்னத்தை சொல்லுவீங்கன்னு கணேசன் வந்து தப்பு கணக்கு போடுறாங்க.
இப்போ நான் என்ன பண்ணணும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் இந்த கம்பெனியில் நீங்கள் இருப்பீங்க. இல்லை நான் எடுத்த முடிவு தான் நிரந்தரம்னு சொன்னால் நீங்கள் இந்த கம்பெனியில் இருக்க மாட்டீங்க. அப்படி தானே சொல்ல வரீங்க? நாங்கள் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலாமா, எங்கள் பணத்துக்கு எங்களுக்குன்னு ஒரு ஹோப் வேணும்ல அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா வினோத் இங்கே வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க நம்ம கம்பெனியில் முதலீடு பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படியெல்லாம் சொல்லம்மா, நீங்கள் சொன்னதுக்கு அதான் அர்த்தம். நீங்கள் இல்லைன்னா இந்த கம்பெனி இல்லைன்னு சொல்லாமல் உங்களுக்கு தேவையானதை நிறைவேற்றணும்னு பார்க்குறீங்க. ஏன் முடிவு தப்புன்னு நினைக்கிற நீங்கள் யாரும் நம்ம கம்பெனியில் இருக்க வேணாம். என்ன அக்ரிமெண்ட்டோ அது எல்லாத்தையும் பாரு வினோத், அவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்துரு. அவங்க இல்லைன்னா நம்மளால் இருக்க முடியாதாமே. ஏன் முடிவை தப்புன்னு சொல்ல இவங்க யார்? ஜனாமா என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறீங்க, இதனால நம்ம கம்பெனி என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் யாரையும் நம்பி வந்ததில்லை. ஒரே நாளில் உச்சத்துலேருந்து வேலையும் பார்க்க தெரியும், கீழே இருந்து திரும்பி கம்பெனியை டெவலப் பண்ணவும் தெரியும். நான் சாதாரணமாக இட்லியை விற்று படிப்படியாக முன்னேறி இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி ஆளுங்களை நம்பியெல்லாம் என்னால் வியாபாரம் பண்ண முடியாது. எப்போ வேணான்னு கவுத்து விடுவாங்க. அதுக்கு இப்பயே நம்ம விலகிறது நல்லது. சரி நீங்களாம் விலகணும்னு நினச்சிட்டிங்களே, விலகிக்கங்க. இல்லைம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. வினோத் சொன்னதை நிறைவேற்றுப்பா அப்படின்னு ஜனா வந்து ஆவேசமாக பேசிட்டு அங்கேருந்து போகிறாங்க.